எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக வைரலாக போயிட்டு இருக்க ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மேல்மருவத்தூரில் திடீரென புற்று மண்டபத்தில் காட்சி கொடுத்த பாம்புங்க. இதை பார்த்த பக்தர்கள் அதிர்ச்சியில் இருக்காங்க. மேலுமே இந்த இருக்கக்கூடிய அம்மன் பாம்பு வடிவில் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குதுங்க. மேலுமே இது இந்த மண்டபத்தில் இரவு நேரங்களில் தங்குறவங்களுக்கு பாம்போட உருவில இன்று வரைக்குமே அன்னை ஆதிபராசக்தி காட்சி கொடுத்து வரும் ஒரு அதிசயமானது நிகழ்ந்து வருகிறதுங்க. இங்க இருக்கக்கூடிய புற்றுல அம்மன் பாம்பு வடிவுல வசிப்பதாக ஒரு நம்பிக்கைங்க. காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம்தான். இந்த மண்டபத்துல இரவு நேரத்துல தங்குறவங்களுக்கு பாம்பின் உருவுல இன்று வரைக்குமே அன்னை ஆதிபராசக்தி காட்சி கொடுத்து வரும் அதிசயம் தாங்க நிகழ்ந்து வருகிறது. புற்று மண்டபத்திற்கு வலதுபுறம் சப்த கன்னிமார் கோவிலானது இருக்குங்க. இதற்கு கூரையானது கிடையாது. 1974ஆம் ஆண்டு சப்த கன்னி சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுவதனால இவங்களுக்கு மேல்மருவத்தூர் கோவில் வழிபாட்டிலுமே ரொம்ப முக்கிய இடம் பெற்றிருக்குங்க. இந்த கோவில் பார்த்தீங்களா பல்வேறான அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்ந்து வருது. நாளுக்கு நாள் பார்த்தீங்களா இந்த ஆலயத்திற்கு கோவில்ல நிறைய பக்தர்கள் கூட்டமானது அதிகரித்து வருதுங்க. தமிழகத்துல நூற்றுக்கணக்கான அம்மன் ஆலயங்கள் இருந்தால் கூட ஆதிபராசக்தி அப்படிங்கிறதுமே நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடிய இடம் மேல்மருவத்தூர் தாங்க. அதே போல தாங்க நம்மளுடைய பக்தர்களும் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்த ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த மாதம். பல நாடுகளில் பல இடத்துல இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபட்ட வண்ணம் இருக்காங்க. தன்னை வணங்கும் பக்தர்களோட வாழ்க்கையில ஆதிபராசக்தி பல சக்திகளை பல்வேறான அற்புதங்களையும் நிகழ்த்துவதாகவும் சொல்லப்படுறாங்க. ஆதிபராசக்தி கோவில்ல சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு செல்வது வழக்கமாகவே இருக்குங்க. மேலுமே இந்த கோவிலில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா, இங்கே யார் வேணுமானாலும் அம்மனுக்கு பூஜை அபிஷேகங்கள் உள்ளிட்ட எல்லாமே செஞ்சு வழிபடலாம். அப்படிங்கிறதுனாலும் சபரிமலை போன்று இந்த கோவிலுமே மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபடுவது முக்கிய ஒரு வழிபாட்டு முறையாகவும் இருக்குது. மேல்மருவத்தூர் கோவில் வரலாறு பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவும் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களில் இந்த ஆதிபராசக்தி சித்தர் பீடம் ஒன்றுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமுமே வந்து செல்லும் ஒரு கோவிலாக இந்த கோவிலானது இப்போ ரொம்ப வைரலாகிட்டு வருதுங்க. ஆதிபராசக்தி கோவிலானது அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் உருவான விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, மேலுமே ரொம்ப அதிசயமாக இருக்கும். மேலுமே பழைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். ஆதிபராசக்தி கோவில் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல சுமார் 1960களில் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும்தாங்க இருந்ததாம். இதோட மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களை போல இல்லை, கசப்புத்தன்மை கொண்டதா இல்லாமல் இதனோட காய்கள் ரொம்ப இனிப்பு சுவையாக இருந்துச்சாம். இதிலிருந்து வடியக்கூடிய பாலுமே இனிப்பு சுவையாக இருந்ததாம். மேலுமே இதனால இந்த பகுதி மக்கள் பார்த்தீங்களா இதனை கடந்து செல்பவர்களும் ரொம்ப ஆச்சரியத்தோட இதை வந்து சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அதை விட ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வேப்ப மரத்தோட பால் கனிகளை சாப்பிட்றவங்களுக்கு அவங்களுக்கு இருந்து வந்த நோய்கள் அனைத்துமே குணமாவது தாங்க. இதனால இந்த அதிசய வேப்ப மரம் பற்றிய தகவல் பார்த்தீங்களா மற்ற இடங்களுக்குமே பரவிட்டான். மேலுமே இந்த ஆலயத்தில் 1966ஆம் ஆண்டு தமிழகத்தில் வீசக்கூடிய இந்த புயலால இந்த வேப்ப மரமானது அடியோடு சாய்ந்ததாங்க. அந்த மரத்தோட வேர் பகுதியிலிருந்து ஒரு சின்ன சுயம்புவாக கல் ஒன்று வெளிப்பட்டதாம். இந்த சுயம்புவிற்கு மேல் சிறிய குடில் அமைச்சு இந்த பகுதி மக்கள் பார்த்தீங்களா பூஜை செஞ்சு வழிபட்டு ஆரம்ப காலத்துல வந்திருக்காங்க. இதற்கு சித்தர் பீடம் அப்படின்னும் பெயரிட்டு வந்ததாம். பல ஆண்டுகளாகவே சுயம்பு உருவம் மட்டுமே இருந்ததாங்க. இங்கு வழிபட்டு வந்ததாம். மேலுமே 1977ஆம் ஆண்டு தான் நவம்பர் 25ஆம் தேதி தான் இந்த சுயம்புவிற்கு அருகில 3 அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியின் சிலையானது பிரதிஷ்டை செய்யப்பட்டதாம். 1000 இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டு அமர்ந்த நிலையில வலது திருக்கரத்துல தாமரை மொட்டும் இடது திருக்கரத்துல சின்முத்திரை காட்சியும் அழகா காட்சி தருகிறாளுங்க. மேலுமே 1000 இதழ் கொண்ட தாமரை அப்படிங்கிறது தியானத்தை குறிக்குங்க. அன்னையின் கையில இருக்கக்கூடிய சின்முத்திரை ஞானத்தை அருளக்கூடியது. அன்னையின் தலையில பார்த்தீங்களா ஒரு அற்புதமான ஜடாமுடிய கிரீடம் போல அமைஞ்சிருப்பது ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். மேல்மருவத்தூர்ல நிறைய சிறப்புகள் இருக்குங்க. ஒரே தாய் ஒரே மனித குலம் அப்படிங்கிறது தான் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட அடிப்படை கொள்கை. அதாவது மனிதர்கள் அனைவருமே சமம், இவங்களுக்கு தாயாக இருக்கக்கூடியவள் தான் அன்னை ஆதிபராசக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு கருவறைக்குள்ள சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்களும் கூட செய்யலாம் என்ற முறையை பார்த்தீங்களா பங்காரு அடிகளார் தான் ஏற்படுத்தியிருக்காரு. அன்னை ஆதிபராசக்தி அடிகளன் உருவில் பலருக்குமே அருள்வாக்கு சொல்லி ஆரம்ப காலத்துல வந்திருக்காருங்க. பக்தர்கள் நேரடியாக அன்னையிடம் பேச முடியும் அப்படிங்கிறதே சித்தர் பீடத்தோட சிறப்பாக இருக்கு. பல்வேறான அதிசயங்களையும் பல்வேறான அற்புதங்களையும் இந்த ஆலயத்துல நடந்திருக்கு. இதனால பக்தர்கள் பங்காரு அடிகளார அம்மா அப்படின்னு சொல்லி துவங்க அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட நுழைவாயில்ல ஓம் சக்தி அப்படிங்கிற மந்திரமும் திரிசூலமும் அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு சிறப்புன்னு சொல்லாங்க. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த திரிசூலத்தை 3 முறை வலம் வந்த பிறகு உள்ளே சென்று அம்மனை தரிசிக்க வேணும். மற்ற கோவில்கள் இருப்பது போன்று இல்லாம இந்த கோவில்ல நவ கிரகங்கள் ஆனது கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா இங்கு அன்னையே அனைத்து சக்திகளோட ஆதாரமாக இருப்பதனாலும் இங்கு நவகிரகங்கள் அனைத்துமே அன்னையை சுற்றி இருப்பதாகவும் கருதப்படுவதனாலதான் நவகிரகங்கள் தனியாக வணங்க வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது அப்படிங்கிறதுனால இந்த ஆலயத்துல பார்த்தீங்களா இது அமைக்கல. மேலுமே இங்க இருக்கக்கூடிய ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா புற்று மண்டபங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய புற்று மண்டபம் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. இங்க இருக்கக்கூடிய இங்குள்ள அம்மன் பார்த்தீங்களா புற்றுல பாம்பு வடிவில் வசிப்பதாக நம்பிக்கை. இந்த மண்டபத்தில் இரவு நேரத்தில் மட்டும் தங்குறவங்களுக்கு பாம்பின் உருவில் இன்று வரைக்குமே அன்னை ஆதிபராசக்தி காட்சி கொடுத்து வரும் ஒரு அதிசயமானது நிகழ்ந்து வருவது ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாங்க. மேலுமே புற்று மண்டபத்திற்கு வலதுபுறம் சப்த கன்னிமார் கோவிலுமே இருக்கு. இதற்கானது கூரை கிடையாதுங்க. 1974ஆம் ஆண்டு சப்த கன்னி சன்னதியுமே அமைக்கப்பட்டிருக்காங்க. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுவதனால இவங்களுக்கு மேல்மருவத்தூர்ல ஒரு கோவில்ல வழிபாட்டிலுமே ரொம்ப ஒரு முக்கியமான இடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேல்மருவத்தூர்ல பங்காரு அடிகளாரோட உருவுல ஆதிபராசக்தியை சாமானிய மனிதர்களுடன் பேசுவது ஒரு சிறப்புங்க. 21 சித்தர்களோட ஜீவ சமாதிகள் ஒன்றிணை இந்த இடமாக இந்த மேல்மருவத்தூரானது இருக்கு. இங்கு ஜாதி மத இனம் அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. யார் வேணுமானாலும் கோவிலுக்குள்ள சென்று அன்னையை வழிபடலாங்க. மேலுமே பெண்கள் அன்னையின் கருவறைக்குள்ள சென்று பூஜை, அபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்ட எல்லாமே செய்யலாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஞாகபீடத்தில் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா குடும்ப நலன் மேம்படுங்க. அனைத்து பாவங்கள் இருந்தும் விடுபட முடியும். மேலுமே அங்க பிரதட்சணம் இந்த கோவிலோட முக்கிய ஒரு வேண்டுதலாக இருக்கு. அங்க பிரதட்சணம் செய்வது வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அனைத்து நலன்களுமே கிடைக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். நவராத்திரி ஆடிப்பூரம் நாட்களில் அங்க பிரதட்சணம் செய்வது பாவ விமோசனம் பெறுவதற்கான சிறந்த ஒரு வழிபாடாக இருக்குங்க. மேலுமே ஆடிப்பூர நாளில் பக்தர்களுக்கு தங்களோட கைகளால் சுயம்பு ரூபத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகமானது செய்யலாங்க. பூஜைகள் செய்வதற்கு சாதாரண மனிதர்களுமே அனுமதிக்கப்படுவது ஒரு சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் மன்றங்கள், வேள்விகள், கலச மற்றும் விளக்கு பூஜைகள் குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் நடத்தப்படுவாங்க. உலக நன்மைக்காக யாகங்களுமே இந்த ஆலயத்தில் சிறப்பாக நடத்தப்படுவாங்க. அதர்வன பத்ரகாளிக்கு இங்கு தனி சன்னதியுமே இருக்கு. இவளை வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா அனைத்து தீய சக்திகள் இருந்தும் நம்மளால விடுபட முடியும். ஆதிபராசக்தி பீடங்கள், சக்தி மண்டபங்கள் உலகம் முழுவதுமே அமைக்கப்பட்டு அதன் மூலம் பல சமூக பணிகளையுமே மேற்கொள்ளப்பட்டு வருகிறாங்க. மேலுமே India, Malaysia, Ilangai, Singapore, Nigeria, America, Zambia, France உள்ளிட்ட நாடுகளில் நிறைய மன்றங்கள் செயல்பட்டு வருதுங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு எவர் ஒருவர் சரியாக முறையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து 108 முறை மந்திர ஜபம் தியானம் செய்து வழிபடுறவங்கள எந்த தீய சக்தியுமே நெருங்கவே நெருங்காதுங்க. மேலுமே அவங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
அதே மாதிரி இந்த ஆலயத்தில் புற்று மண்டபத்தோட பின்புறம் நாகபீடமானது அமைஞ்சிருக்குங்க. கிரக தோஷம் இருக்கிறவங்க இங்கே எலுமிச்சம்பழம் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அருள் வாக்கில் அம்மாவிடம் பாமர மக்களுமே எளிய நிலையில் இருக்கிறவங்களும் நெஞ்சில் நிறுத்தி வழிபடுறவங்களுக்கு இலகுவாக உருக அமைப்பில் சிலை அமைத்து தாருங்க என கேட்டறிந்திருக்கிறங்க. அன்னை சிலையாக அமர்ந்திருக்கிறாளுங்க.
மேலுமே அந்த சிலை எப்படி அமைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளே வெளியிட்டாள். 36 அங்குல உயரத்தில் அன்னையோட உருவமானது வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. தன்னை தாமரை பீடத்தில் இருக்கிறாள். வலது காலை மடக்கியும் இடது காலை ஊன்றியும் அமர்ந்திருக்காளுங்க. அவள் இடக்காலை ஊன்றி இருப்பது அனைத்திலுமே முதன்மை தத்துவம் பெற்றவள் ஆதிபராசக்தி அப்படிங்கிறத காட்டுங்க. அன்னை தன்னோட வலது கரத்துல தாமரை மொட்டு ஒன்றை ஏந்திருப்பாள். இடக்கரத்தை சின்முத்திரை காட்டும் நிலையில வைத்திருப்பாள். மேலுமே அன்னையின் திருமுடி மேல் நோக்கி கட்டப்பெற்றிருக்கு. இப்படி அன்னையோட சுயம்புக்கு பின்புறம் சிலை வடிவில் அமைந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறாளுங்க. பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான பிரச்சனைகளை பாதிக்கப்பட்டவங்களை விடுவிப்பதற்காக அதர்வன பத்ரகாளி கோவிலை இங்கே அமைத்து கொண்டிருக்காங்க. மேலுமே எந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சியானது ஏற்படும். எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே அது கரைந்து விடுங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலில் நம்ம முறையாக விரதம் இருந்து வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.